தமிழ்நாட்டில் 90க்கும் மேற்பட்ட சங்கங்கள் இருக்கிறது. இப்போ வந்து இந்த கூட்டத்தில் 17 சங்கங்கள் வந்திருக்காங்க. அந்த சங்கத்தின் பேரெல்லாம் நாம் என்ன அடித்தது படித்தது நான் ஒரு அறிக்கையை நாங்கள் வெளிவிடும்போது அந்த 17 சங்கத்தினுடைய தலைவர்களும். ஆமாம். அடுத்தது ஒரு 2 மாவட்டத்திலிருந்து ஒரு அழைப்பு வந்திருக்கிறது. அந்த அழைப்பு என்னவென்றால், எங்கள் மாவட்டத்தில் வந்து இந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தை செய்யுங்கள், நாங்கள் உங்களுக்கு எல்லா உதவிகளும் செய்கிறோம், மேலும் பல சங்கங்களை ஒன்றிணைத்து தமிழ்நாட்டிலும் பஞ்சாப்பை விட மிகவும் சிறப்பான ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்பது இந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய நோக்கம். அதுக்கு அனைத்து சங்கங்களிலும் ஒத்துழைப்பு இருக்கிறது என்பது இந்த பேச்சின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல்ல நான் வந்து தமிழக விவசாயிகள் சங்கம் கட்சி சார்பற்றது மாநில பொருளாளராக இருக்கு. என் பேர் கருப்பையா காந்தி. இப்போ அனைத்து விவசாயிகளையும் ஒருங்கிணைச்சு நாங்கள் நாராயணசாமி நாயக்கர் பிறந்த நாள் 102வது பிறந்த நாள் அன்றைக்கி விவசாயிகளின் தந்தை அவருடைய பிறந்த நாள் அளவில் எல்லோரையும் ஒன்றிணைத்து விவசாயிகளுக்கு இனிமேலாவது இந்த பிரச்சனைகளை சரி செய்ய அரசும் மத்திய அரசும் மாநில அரசும் எங்களுக்காக பாடுபட வேண்டும். ஆனால் யாருமே செவிசாய்ப்பதில்லை, எங்களுடைய கோரிக்கையை செவிசாய்ப்பது இல்லை. யானை தொந்தரவு, பன்னி தொந்தரவு எல்லாம் இருந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் வனவிலங்கு பட்டியலிருந்து பன்றிகளை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே முத்துசாமி மந்திரி அவர்களிடம் மனு கொடுத்து ஈரோடில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கொடுத்தோம். அப்பொழுது வட்டார தலைவரும் தனபால் அவர்களும் கூட இருந்தார்கள். ஆனால் அதற்கு பின்பு எம்பி கிட்ட கொடுத்தும் இப்போ எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. பின்பு இது பொன்முடி, அதாவது வனவிலங்கு அமைச்சர் என்ன கூறினார் என்றால், விவசாய அதாவது வனவிலங்கு வனத்துறையிலிருந்து 1 கிலோமீட்டருக்கு பின்புறம் அப்புறம் 3 கிலோமீட்டர் அளவிற்கு தான் அந்த பன்றிகளை அதுவும் அதாவது கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வனத்துறை அலுவலர்கள் மூலம் தெரிவித்து அந்த பன்றிகளை அவர்கள்தான் கொல்ல வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே விவசாயிகள் தங்களுடைய துப்பாக்கிகளை ஏற்கனவே சரண்டர் செய்து விட்டதனால் விவசாயிகளிடம் எந்த பாதுகாப்பும் இல்லை. இரவு நேரங்களில் தோட்டத்திற்கோ தோட்டத்தினுடைய பாதுகாப்பிற்கோ செல்வதற்கு விவசாயிகளினால் முடிவதும் இல்லை. இதை இந்த அரசுகள், மாநில அரசாகட்டும் மத்திய அரசாகட்டும், இரு சர்க்காரும் மக்களினுடைய, அதாவது விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எங்களுக்கு பயன்படுமாறு திருத்தம் கொண்டு வர வேண்டும்.
1972 இலவச மின்சாரம் வழங்கப்பட்டது தமிழ்நாட்டில். அதுக்கும் இப்போ ஆபத்து வந்ததாக சொல்லப்படுகிறது மத்திய அரசு வந்து.
ஆமாம், இதற்கு முன்னால் இருந்த அதிமுக அரசு ஓபிஎஸும் இபிஎஸும் இருவரும் சேர்ந்து உதயம் திட்டத்திற்கு கையெழுத்திட்டதனால் அது எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் செய்து விட்டார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசு நாங்கள் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் எப்பொழுதும் கொடுப்போம் என்று உறுதிமொழி கொடுத்துள்ளார்கள். ஆகவே இப்பொழுது அதற்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
மத்திய அரசாங்கம்
வந்து பஞ்சாப்ல
மத்திய அரசாங்கம் அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி
போராட்டம், உண்ணாவிரதம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதுக்காக உங்கள் சங்கம் வந்து அவருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குது?
100க்கு 100 அவர்களுக்கு ஆதரவு கொடுப்போம்.
அதுக்காக என்ன முன்னெடுத்திருக்கீங்க? அதுக்கான போராட்ட வடிவம், செயல் வடிவம் என்ன?
அதான் இப்போ பேசிட்டு
எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து விவசாயிகள் அங்கு சென்றோம். அங்கே அப்பொழுதே விவசாயிகளை தடுத்து மத்திய அரசு இப்போ சேர முடியாமல் அனைவரையும் கைது செய்து விட்டார்கள்.
போய் சேர முடியல, அவங்க அஞ்சலி
திருப்பியும் அனுப்பிவிட்டார்கள். அஞ்சலி செலுத்துவதற்கும் இல்லாமல் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். ஆகவே இதுவும் ஒரு கோரிக்கையாக வைக்கப்பட்டுள்ளது. எங்களுக்கு உரிய பாதுகாப்பும் இல்லை, விவசாயிகளை எந்த அரசாங்கமும் மதிப்பதும் இல்லை.
உங்களுக்கு ஒற்றுமை இல்லைங்கிற காரணத்தினால தான் ரெண்டு அரசாங்கமும் வந்து இந்த மாதிரி நடத்துகிறார்களா?
கூட்டமைப்பு
அதாவது ஒற்றுமை இல்லைன்னு சொல்ல முடியாது.
வந்து ஒரு வலுவான ஒரு இது, எந்த ஒரு போராட்டத்துக்காக ஒற்றுமை தான் முக்கியமானது. நீங்கள் வந்து 80% இந்தியா முழுக்க இருக்கீங்க. உங்களால் ஒரு சாதாரண கோரிக்கையை நிறைவேற்ற முடியும்?
நாங்கள் நிறைவேற்ற முடியாமல் இல்லை.
ஒரு கோரிக்கை நிறைவேற்ற வைக்க
கூட்டமைப்பு,
கூட்டமைப்பு ஸ்ட்ரென்த்து, அதாவது பாப்புலேஷன், அதாவது இது விவசாயிகளுடைய கூட்டமைப்பில் அனைத்து விவசாயிகளும் திரண்டு வந்திருந்தால் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பும் கிடைத்திருக்கும்.
இல்லை, அது மற்ற சங்கங்களோட இணைந்து ஏன்
இல்லை, இப்போ நாங்கள் இணைஞ்சு தான் இப்போ 5 சங்கம் சேர்ந்து தான் இப்போ நாங்கள் உறுதிமொழி எடுத்திருக்கிறோம். இன்றைக்கி அதுக்கு உறுதிமொழி எடுத்திருக்கிறோம். இனிமேல் ஏற்கனவே ஒருக்கா 1999, அதுக்கு முன்னால் 89 எல்லாம் ஏற்கனவே எல்லாம் இது பண்ணாங்க. அப்போ டாக்டர் மகாலிங்கம் ஐயாவும் அதற்கு கலந்து கொண்டு அனைத்து விவசாயிகளும் ஒற்றுமையாக இருக்குமாறும் அவரும் கூட்டமைப்பாக சேர்ந்து கொண்டு அனைத்து விவசாயிகளுக்கும் அவருடைய உதவி கிட்டியது. இப்பொழுதும் அதே மாதிரி எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் அவருடைய மகன், பெரிய மகன் மாணிக்கம் அவர்கள் விவசாயிகளுக்காக போராடவும் விவசாயிகளுக்கு உதவி செய்யவும் தயாராக உள்ளார்.
இப்போ திமுக அரசாங்கம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக இருக்குது?
முன்ன இருந்த அரசுக்கு இது பரவாயில்லை. இவர் எதாக இருந்தாலும் செவி சாய்க்கிறாரு.
விழா நடத்துகிறாங்க முன்னாள்
எந்த அரசாங்கமுமே விவசாயத்தை கண்டுக்கிறது
ஆனால் என்ன ஓரளவுக்கு செய்கிறாங்க. ஆனால் முக்கியமானது மத்திய அரசு கிட்ட தான் போராடணும். ஏன்னா இவங்க வந்து வனவிலங்கு தூக்கிடலாம்னு தான் முதல்ல போனாங்க. ஆனால் இதுக்கு இப்போ வந்து சொன்னார்ல எஸ்பிஏ சொன்ன மாதிரி அவங்க வந்து எடுக்கணும். வனத்துறையிலிருந்து மயிலாகட்டும், யானையாகட்டும், பன்றி ஆகட்டும், அவர் மத்திய அரசு தான் அதுக்கு உண்டான சட்டத்தை இயற்ற வேண்டும். இதற்கு மாநில அரசு பொறுப்பாகாது.
இப்போ வருகிற ஞாயிற்றுக்கிழமை அத்திக்கடவு குடிநீர் திட்டத்திற்கு வந்ததாக எடப்பாடி அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்படுகிறது. அது எப்படி பார்க்குறீங்க?
நல்ல நல்லா வரவேற்பு.
அது நான் வரவேற்கிறேன். அதை செய்த உதவியை யாரும் மறக்க முடியாது.
செய்த வந்து மத்திய மறக்கக்கூடாதுல்ல,
அதே மாதிரி காமராஜ் ஐயா செஞ்ச உதவி யாரும் மறக்க முடியாது.
மறக்க முடியாது. அது
100க்கு 100 அவர் செஞ்சது இன்றைக்கி எல்லோரும் செய்கிறாங்க.
1971 கலைஞர் செஞ்சார் மின்சாரம், இலவச மின்சாரம் எல்லாம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் வந்து முழுமையான ஒரு கோரிக்கையை வந்து எந்த அரசும் செய்யல.
அதாவது எந்த அரசும் முதல்ல வந்து பாரத பிரதமர் முன்னால் மறைந்த இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும் பொழுது விவசாயிகளுடைய கோரிக்கைகளை செவிமடுத்து கேட்டு அதற்குண்டான சிறப்பாக எங்கள் நமது கொங்கு மண்டலத்தில் இருந்த CS Subramaniam அவர்களுடைய தாக்கத்தினால் பசுமை புரட்சி இது பண்ணி பின்னால் வந்து விவசாயிகளுக்கு நல்ல உறுதுணையாக இருந்தார்கள். அன்று இருந்த அரசும் சரி, பின்னால் வந்த அவருடைய மகனும் சரி செவி சாய்த்தார்கள். அதற்கு பின்னால் எந்த அரசும் செவி சாய்க்கவில்லை.
கண்டிப்பாக உங்களுடைய நல்ல நோக்கம், லட்சியம் நிறைவேற எங்களுடைய மனமார வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, வாழ்த்து.
நன்றி.